Hello friends, welcome to cooking with Ammu channel. இன்றைக்கி chicken குழம்பு ருசியாக நம்ம வீட்டிலே வறுத்து அரைச்ச மசாலாவில் தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்தாச்சு. அது மேலே இருக்கிற தோலெல்லாம் தனியாக எடுத்துட்டோம் நம்ம. இப்போ இது வந்து ஒரு கிலோ சிக்கன் வந்து அந்த தோலெல்லாம் எடுத்த பிறகு தான் ஒரு கிலோ சிக்கன் அது அளவு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூளும் கல் உப்பும் போட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சிடணும். எப்பயுமே சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க. கல் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே பிசைஞ்சு வச்சு ஊற வச்சுருங்க. ஆஃப் அன் ஹவர் கழிச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது எந்த பாக்டீரியாவும் நமக்கு சிக்கனில் வராது. அதுக்காக தான் மசாலாவை வந்து இப்போ வறுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கலாம். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஒரு பிடி போட்டுக்கலாம். அது ஈரமாக இருக்கனால நான் பேனில் வந்து ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட காஞ்ச கருவேப்பிலை இருந்தால் அதை கடைசியாக கூட நம்ம போட்டுக்கலாம். ரெண்டு பட்டை வந்து அப்படியே உடச்சி போட்டுக்கிறேன். நாலு கிராம்பு வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய். இதெல்லாம் அப்படியே கமகமன்னு வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி மசாலாலாம் சேர்க்கும் போது ரெண்டு ஸ்பூன் வந்து தனியாக போட்டுக்கலாம். கொத்தமல்லின்னு சொல்லுவோம் இல்லையா, அது போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே வந்து எண்ணெய் இல்லாமல் வெறும் பேனில் தான் நம்ம வறுத்தெடுக்கிறோம். எண்ணெய்லாம் போடலை நம்ம. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து மிளகு போட்டுக்கலாம். அப்படியே வறுத்து விடுங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம். இது எல்லாத்தையுமே நம்ம போட்டு நல்லா வந்து வறுக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுங்க. கருகிடுச்சுன்னா அதனுடைய டேஸ்ட்டே மாறிடும். இப்போ வந்து இந்த குழம்புக்கு தேவையான மிளகா வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு மிளகா வந்து நான் சேர்த்துருக்கேன் நான். இந்த மிளகா வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. நாம் வேறு எந்த தூளுமே சேர்க்க போகிறதில்ல. கசகசா வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க. அதையுமே வந்து நல்லா வறுத்து கொடுங்க. இப்போ எல்லா மசாலாவும் அப்படியே கமகமன்னு வறுக்கும் போதே வீடே கமகமன்னு வாசனையாக இருக்கும். இதை நல்லா வறுபட்டோம்னா நம்ம வந்து இதை ஆற வச்சு நம்ம பொடி பண்ணி வச்சுக்கணும். தண்ணியெலாம் சேர்க்காம தனியாக வந்து நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். இந்த பாருங்கள், இதை அப்படியே இப்படி குலுக்கி விடுங்க. இப்படி இப்படி குலுக்கும் போது எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகி நல்லாயிருக்கும். வா அப்படியே வாசனை கம கம கமன்னு அடிக்கும். அந்த மிளகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, தனியா எல்லாமே போட்டிருக்கோம் இல்லையா. இதை அப்படியே வந்துட்டு ஒரு தட்டில் வந்து கொட்டி ஆற வச்சுருங்க. இது மட்டும் வந்து அப்படியே ஆற. இதே பேன்லேயே நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வதக்கி எடுக்க போகிறோம். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்குங்க. ரெண்டு கைப்பிடி வந்து சின்ன வெங்காயம் வந்து தோல் உரித்து வச்சுருக்கேன். அதை வந்து வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு தக்காளி பழம் வந்து இப்போ வதக்கி அரைக்க போகிறேன். இன்னொரு ரெண்டு தக்காளி பழம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். மொத்தம் நாலு தக்காளி பழம் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா ஒரு கிலோ சிக்கனுன்றனால. இதை பாருங்கள், இதை நல்லா வதக்கிடுங்க. அப்படியே இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கணும். அதனுடைய ஸ்கின் வந்து மாறணும் நமக்கு. அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். அது மாட்டம் வதங்கட்டும். இதை பாருங்கள், இதை தொட்டு பார்த்தா தெரியும், இது ஆறிடும். நம்ம இதையும் வந்து ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, அந்த தக்காளி பழத்தோட ஸ்கின்னெல்லாம் வந்து பாருங்கள் சுருங்கி போயிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி சுருங்கும் போது நம்ம வந்து ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஒரு பக்கம் அப்படியே ஆற வச்சுருங்க. அதையும் அரைச்சி எடுக்க போகிறோம். இந்த பாருங்கள், இந்த சின்ன மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். நல்லா வந்து நம்ம இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். தண்ணிலாம் நம்ம சேர்க்காம தான் நம்ம இதை வந்து பொடி பண்ணி வைக்கணும். இந்த பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே கம கம கமன்னு வாசனையாக இருக்கும் இந்த பொடி வந்து பார்க்கும்போது. அப்படியே மூடி வச்சுருங்க. தேவையான போது யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளார அந்த வெங்காயம் தக்காளியுமே ஆறிடுச்சு. அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அதையுமே அரைச்சி வச்சுக்கலாம்.
பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து நான் ரஃப்பாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி பழம் வந்து ரெண்டு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் வந்துட்டு அந்த கட்டர் இருக்கு இல்லையா, அதை பாருங்கள், அதில் வந்து போட்டுட்டு வெங்காயத்தை நல்லா பொடியாக்கிடும். இது ஏற்கனவே நான் க டெமோ காமிச்சிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கே வாங்கினேன், இது எப்படி கட் பண்ணணும்னு சொல்லிட்டு. இதை பாருங்கள், இதை இப்படி வச்சுட்டு மேலே வந்து நம்ம அதனுடைய ஜார் இது ஜார் மேலே வந்து அந்த மிக்சி இதை வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வச்சுட்டிங்கன்னா அப்படியே அந்த கட்டர் வந்து கட் பண்ணி கொடுத்துரும் நமக்கு. இதை பாருங்கள், சூப்பராக பொடியாக்கிடும் நமக்கு. அப்படியே எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த வெங்காயத்தை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நாம் வந்து இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கலாம். குக்கரில் நல்லா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுக்குங்க. இந்த வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம் பிளேடரால். அதை அப்படியே நம்ம போட்டு நல்லா வதக்கிக்குவோம். அந்த வெங்காயத்தினோட கலர் வந்து கொஞ்சம் நல்லா செவந்து வர வரைக்கும் நம்ம வதக்கி கொடுத்துட்டே இருக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வதக்கி கொடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் வந்து நம்ம போட்டுக்கலாம். இதை பாருங்கள், அதையுமே போட்டு நல்லா வதக்குங்க. எப்பவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் உடனே வந்து அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் பக்கத்துலேயே இருந்து நம்ம வதக்கி கொடுக்கணும். இப்போ ரெண்டே ரெண்டு தக்காளி பழம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதையுமே போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம், தக்காளி, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனையுமே போட்டு நல்லா வதக்கி கொடுப்போம். சிக்கன் போட்ட உடனே நம்ம தண்ணியெலாம் ஊற்றிடக்கூடாது, நல்லா வதக்கி கொடுக்கணும். இந்த பாருங்கள், அந்த சிக்கன்லேருந்து தண்ணியெல்லாம் விடும், அது வரைக்கும் நம்ம வதக்கி கொடுத்துட்டே இருக்கணும். இந்த பாருங்கள், நல்லா தண்ணி விடுது பாருங்கள். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மசாலா தூளையும் எப்படியே போட்டு நல்லா வதக்குங்க. இந்த பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் விட்டுருச்சு. அதுக்கப்புறம் தான் நான் தூள் போடுறேன். இந்த மாதிரி செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. பாருங்கள், நல்லா தள தளன்னு கொதிக்குது. தேவையான அளவுக்கு கல் உப்பு வந்து சேர்த்துக்குவோம். நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்த உப்பு காரம் எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு சிட்டிக்கு வந்து மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு, அதையுமே போட்டுக்குங்க. இது மாதிரிலாம் அரைச்சி செய்யும் போது நமக்கு குழம்பு வந்து திக்னஸாக இருக்கும், தண்ணியாக இருக்காது. அதுக்காக தான் நல்லா வதக்கி கொடுங்க. இதை பாருங்கள், அப்படியே அந்த சிக்கன்லேருந்து கம கம கமன்னு வாசனை வரும். ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. ஏற்கனவே வறுத்தும் போட்டிருக்கோம். இது மாதிரி சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வதக்கி செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் சிக்கனு. அந்த மிக்சி ஜார் அப்படியே கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அதையுமே நம்ம ஊற்றிக்கலாம். தண்ணி இன்னும் நான் நிறைய ஊற்றலை. இதை அப்படியே நல்லா வதக்கி விடுவோம். நல்லா வதங்கின பிறகு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா திட்டமாக ஊற்றிக்கிங்க. ஒரு டம்ளரோ இல்லை ஒரு ரெண்டு டம்ளரோ தண்ணி ஊற்றினா போதும். நம்ம ரொம்பவும் தண்ணி ஊற்றினா அந்த குழம்புனோட டேஸ்ட் வந்து போயிடும். திட்டமாக ஊற்றிக்கிங்க. இந்த பாருங்கள், நல்லா வதக்கி கொடுங்க. உடனே நம்ம வந்து குக்கரை வந்து மூடக்கூடாது. இந்த தண்ணி நல்லா தள தள தளன்னு கொதிக்கும். நம்ம இந்த அரைச்செல்லாம் ஊற்றும் போது அந்த டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மெத்தடில் செய்கிறது. இதில் வேறு எந்த நம்ம மிளகாத்தூளோ இல்லை மல்லித்தூளோ எதுவுமே சேர்க்கல. நம்ம வறுத்து அரைச்ச தூள் மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ உப்பு வந்து பார்த்து நீங்கள் வந்து குக்கரை வந்து மூடி வச்சுக்கலாம். குக்கரை வந்து மூடிட்டு ரெண்டு விசில் விட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். உடனே வந்து வெயிட்டை வந்து எடுத்துடாதீங்க. அந்த வெயிட்டெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா ஆவியெல்லாம் அடங்கின பிறகு நீங்கள் அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த விசில் வரும்போதே அந்த சிக்கனோட வாசனை அப்படியே கம கமன்னு இருக்கும்.
ஆவியெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். வாவ், அப்படியே வாசனை அப்படியே கம கம கமன்னு இருக்குது. கொத்தமல்லி தழை வந்து ஒரு கைப்பிடி போட்டு நம்ம அப்படியே இறக்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சுட சுட ச வெள்ளை சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட். இது கம கமன் சிக்கன் குழம்பு ரெடி. நான் இன்றைக்கி வந்து வெள்ளை சாதத்தில் தான் அந்த சிக்கன் குழம்பை போட்டு சுட சுட சாப்பிட போகிறேன். இதே ஒரு அளவோடு செய்து பார்த்துட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே வரும். நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.